ஞானானந்தமயம் தேவம் நிர்மலஸ்படிகாகிருதிம் ஆதாரம் சர்வ வித்யானாம் ஹயக்ரீவம் பாஸ்மகே. நேயர்கள் அனைவருக்கும் அஸ்ட்ரோ KS ஐயங்காரின் பணிவான நமஸ்காரங்கள். மாத பலன். குரோதி வருஷம் ஆவணி மாதம் 17/8/2024 16/9/2024 வரலும் உண்டான நாட்களை குரோதி வருஷம் ஆவணி மாதம் அப்படின்னு சொல்கிறோம். இந்த முதல்ல இந்த மாத பலனில் நம்ம பார்க்கக்கூடியது இந்த மாதத்தினுடைய கோல்சாரம், இந்த மாதத்தில் வரக்கூடிய விசேஷ நாட்கள் என்னென்ன அப்படின்றத பார்ப்போம். அதற்கு பிறகு ஒரு ஒரு ராசிக்காக இந்த மாதத்தில் என்னென்ன பலன்கள் இருக்குது அப்படின்றத பார்க்கலாம். பொதுவாகவே மாத கிரகங்கள்னு சொல்லக்கூடிய சூரியன், செவ்வாய், புதன் மற்றும் சுக்கிரன் இந்த 4 கிரகங்களை வச்சு தான் இந்த மாத பலன்களை சொல்லுவோம். இப்போ இந்த மாதத்தினுடைய கோல்சாரம் என்ன அப்படின்னு பார்க்கும்போது காலபுருஷ தத்துவத்தின் ரெண்டாவது ராசியான ரிஷப ராசியில் செவ்வாயும் குருவும், கடக ராசியில் புதன், சிம்ம ராசியில் சூரியன் மற்றும் சுக்கிரன், கன்னி ராசியில் கேது, கும்ப ராசியில் வக்கரம் பெற்ற சனி பகவான், மீன ராசியில் ராகு. இந்த மாதம் 17ஆம் தேதி ஆவணி மாதம் பிறகிறது. 17ஆம் தேதி கார்த்தால ஒரு 6, 6:15 மணிக்கு சூரியன் ஒரு மாதத்திலிருந்து ஒரு ராசியிலிருந்து அடுத்த ராசிக்கு போகிறார். இது சௌரமான மாதம் அப்படின்ற வழக்கத்தில் நம்ம கொண்டாடுறோம். இதன் மூலியமாக சூரியன் ஒரு ராசியிலிருந்து அடுத்த ராசிக்கு செல்லக்கூடியதை சௌரமான மாதம் அப்படின்னு சொல்லக்கூடியது. இந்த மாதத்தில் வரக்கூடிய முக்கிய நிகழ்வுகள் அப்படின்னு பார்ப்போமேயானால் எடுத்த உடனே 18ஆம் தேதி அல்ல 19ஆம் தேதி 19/8/2024 அன்னைக்கு ரிக் யஜுர் உபாகர்மா அப்படின்னு போட்டிருக்கு. ரிக் யஜுர் உபாகர்மா அப்படின்னா வேதத்தினுடைய ஆரம்ப நாள் அப்படின்னு சொல்லணும். வேதம் பயிர்க்கிறதுக்கு, வேதத்தினுடைய அத்தியனம் பண்ணுறதுக்கு ஆரம்பிக்கிறது இந்த பூணல் மாத்திப்பா இன்னைக்கு. இதெல்லாம் ரொம்ப முக்கியமான விஷயமாக சொல்லக்கூடியது. வேதத்தினுடைய நாள் இதுதான் ஆரம்பிக்கக்கூடிய நாள் அப்படின்றது. வேத அத்தியனம் பண்ணுறதுக்கு சொல்லிக்கிறதுக்கு இதுதான் ஆரம்பிக்கக்கூடிய நாளாக எடுத்துக்கொள்ளப்படுகிறது. வேதத்தினுடைய நாளாக சொல்லக்கூடியது இது. 5/9/2024 அன்னைக்கு சாம வேதத்திற்கு உண்டான உபாகர்மா அந்த காலகட்டத்தில். 20ஆம் தேதி 20/8/2024 அன்னைக்கு காயத்ரி ஜபம் எல்லாருக்குமே ஒரே நாள்லேயே வந்துடுறது. இந்த மாதத்தில் பார்த்தோம்னா 22/8/2024 அன்னைக்கு மகா சங்கடகர சதுர்த்தி, வாஸ்து நாள் வேறு அன்னைக்கு. மகா சங்கடகர சதுர்த்தி அப்படின்னு சொல்லும்போது தேய்பிறை சதுர்த்தி, வாஸ்து நாள் வேறு, வாஸ்து நிதிரை விடும் நாள். ஒரு வருஷத்துக்கே ஒரு 8 நாள் தான் வாஸ்து நிதிரை விடுறார். இந்த காலகட்டத்தில் வந்து தோஷம் எதற்குமே கிடையாது. அதாவது திதி, வாரம், நட்சத்திரம் எந்த தோஷமுமே கிடையாது. இந்த வாஸ்து புருஷன் கண் விழிக்கும் பொழுது பார்த்தாலேயானால், அதாவது மதியம் 2:31 4 மணி வரலும், அதாவது 4:01 வரலும் வந்து வாஸ்து புருஷன் கண் விழிக்கும் நேரம். இதை வந்து அஞ்சா அஞ்சா பிரிச்சுக்கிறா, 18 18 நிமிஷமாக பிரிச்சுக்கிறா இந்த 1.5 மணி நேரத்தை. இதன் மூலியமாக வாஸ்து புருஷன் கண் விழித்து அவருடைய காலை கடன்களை முடிக்கிறது ஒன்று, ஸ்நானம் பண்ணுறது 2, அதற்கப்புறம் மூன்றாவது விஷயம் வந்து அவர் பூஜை பண்ணுறது, நாலாவது போஜனம் பண்ணுறது, அதற்கப்புறம் வந்து தாம்பூலம் தரிக்கிறது. இந்த போஜனம் பண்ணும் நேரமும் தாம்பூலம் தரிக்கும் நேரமான கடைசி 36 நிமிஷம், அதாவது 4 மணிக்கு ஒரு அரை மணி நேரம் முன்னாடி 4:30, அதாவது 3:31 4:01 இந்த காலகட்டத்தில் வந்து எந்த ஒரு இது ஆரம்பித்தோம்னாலும், அதாவது வீடு சம்பந்தமாக இது வாசக்கால் நடுறது, மனைக்கால் ஊன்றது, அதை தவிர வந்து வீட்டுக்கு வந்து இது டாக்குமெண்ட் சைன் பண்ணுறது, இந்த மாதிரியான விஷயங்கள் பண்ணும்பொழுது கண்டிப்பாக அது நிச்சயமாக எந்த ப்ராஜெக்டாக இருந்தாலும் நல்லபடியாக நிறைவேறும் அப்படின்றதும், வாஸ்து புருஷன் கண் விழிக்கும் நாள்ன்றதுனால கண்டிப்பாக நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கக்கூடிய நாளாக சொல்லப்படுறது. அதற்கப்புறம் 26ஆம் தேதி 26/8/2024 அன்னைக்கு ஸ்ரீ ஜெயந்தி. பொதுவாகவே ஸ்ரீ ஜெயந்தி பார்த்தாலேனால் அஷ்டமி ஒரு நாள் வரும், ஒரு நாள் ரோஹிணி நட்சத்திரம் வரும், இது ரெண்டும் சேர்ந்தே வர்றது இந்த வாட்டி. அதனால் ஸ்ரீ ஜெயந்தி எல்லாருக்குமே முன்னித்திரியம், அதை தவிர வந்து ஸ்ரீ சன்னதி எல்லாருக்குமே இந்த வாட்டி ஸ்ரீ ஜெயந்தி ஒரே நாள்லேயே வந்துடுறது. இது ஒரு பெரிய விசேஷம். அதனால் ஸ்ரீ ஜெயந்தி கிருஷ்ணனுடைய இது சொல்லக்கூடியது, கிருஷ்ணர் பிறந்த தினமாக சொல்லக்கூடியது. அஷ்டமி ரோகிணி பிறந்த நாளில், ரோகிணி நட்சத்திரத்தில் உண்டான நாளில் ராத்திரி பிறந்ததாக சரித்திரம். அதனால் கிருஷ்ணர் பிறந்தது ரொம்ப நல்லாவே எல்லா இடத்துலையும் கொண்டாடுவா. மதுரா, துவாரகை இதிலெல்லாம் கொண்டாடக்கூடிய ஒரு பெரிய விசேஷமான, என்டையர் இந்தியா கொண்டாடக்கூடிய ஒரு பெரிய விசேஷமான ஒரு ஃபங்க்ஷன் இது. அடுத்தது பார்த்தாலேயானால் இந்த வாட்டி 3/9/2024 அன்னைக்கு அமாவாசை, ஆவணி மாதத்தில் வரக்கூடிய அமாவாசை. பித்தர்களுக்கு செய்ய வேண்டிய கர்மாக்களை செய்ய வேண்டும், செய்யக்கூடியது. அதன் மூலியமாக உங்களுடைய குடும்பத்தில் எப்பொழுதுமே க்ஷேமம் இருக்கும். அடுத்த ஜெனரேஷன், அடுத்த தலைமுறைகளும் நல்லபடியாக வளரக்கூடிய வாய்ப்புகள் மிகவும் அதிகம். இது வந்து ஜோதிடத்தில் மிக பெரும்பான்மையான விஷயத்தை சொல்லக்கூடியது. அதாவது 5, 9 அப்படின்னு இந்த ரெண்டு இடத்தையும் வந்து சொல்லக்கூடிய போது 9ஆம் இடமோ 5ஆம் இடமோ கெட்டு போயிருந்ததுன்னா அந்த ஜாதகருக்கு கண்டிப்பாக அவர்களுடைய குலம் விருத்தி அடைகிறதோ இல்லை அவரால் வந்து அந்த குலத்திற்கு ஏற்றமோ வராது. அது ஒரு பெரிய செட்பேக் ஆகிடும். அதனால் அது வந்து பித்ருக்களின் தோஷமாக கூட இருக்கலாம். அப்படின்றதுனால தான் வந்து பித்ருக்களுக்கு செய்ய வேண்டிய கர்மாக்களை செய்யணும் அப்படின்னு சொல்கிறது.
அதற்கு பிறகு பார்த்தாலேயானால் அதாவது 5ஆம் தேதி அன்னைக்கு 5/9/2024 அன்னைக்கு பார்த்தேன்னா யஜுர் உபாகர்மா ஏற்கனவே சொல்லிவிட்டு, அதுக்கப்புறம் 7ஆம் தேதி அன்னைக்கு விநாயகர் சதுர்த்தி, 7/9/2024 அன்னைக்கு விநாயகர் சதுர்த்தி, வளர்பிறை சதுர்த்தி. அதனால் வந்து ஆவணி மாதத்தில் வரக்கூடிய வளர்பிறை சதுர்த்தி விநாயகர் சதுர்த்தின்னு சொல்லக்கூடியது என்டையர் இந்தியாவை இதுக்கு, அதாவது சுதந்திர போராட்டத்திற்கு ஒரு பெரிய ஏற்றத்தை கொடுத்து இந்த விநாயகர் சதுர்த்தி விழாவை முன்னெடுத்து சுதந்திர போராட்டத்தை முன்னெடுத்து இந்தியாவிற்கு சுதந்திரம் வாங்கின பெருமை நம்மளுடைய தேசபக்தர்களுக்கு சாரும். அதை தவிர வந்து இந்த விநாயகர் சதுர்த்தி விழான்றது வந்து இந்தியா முழுவதிலும் சிறப்பாக கொண்டாடக்கூடிய ஒரு பெரிய விசேஷம், முதல் பண்டிகையாக சொல்லப்படுறது. அதற்கு பிறகு பார்த்தாலேயானால் வாமன ஜெயந்தி வருது. அதாவது 15, அதாவது வாமன ஜெயந்தி அப்படின்னு சொல்லக்கூடியது வந்து 15ஆம் தேதி 15/9/2024 ஓணம் பண்டிகை அப்படின்னு சொல்லுவாள். கேரளாவில் ரொம்பவும் பிரசித்தி. அதனால் இந்த மாதம் மொத்தமே வந்து பண்டிகைக்கான திருநாளாகவே இருக்கும். அதனால் கவலையே பட வேண்டாம். எல்லா விஷயங்களும் சந்தோஷங்களும் திருமணத்திற்கு எல்லா விதமான ஏற்றமான காலமாக இந்த மாதம் அமைய போகிறது. இந்த மாதத்தில் பார்த்தாலேயானால், அதாவது போன மாதம்ன்று சொல்லக்கூடியது ஆடி மாதம், கடக மாதத்தில் வந்து எல்லா கோவில்களிலும் ரொம்ப ஃபங்க்ஷன்லாம் அதிகமாக இருந்திருக்கும். இந்த மாதத்தில் பார்த்தோம்னா வீட்டினுடைய ஃபங்க்ஷன், அதாவது கல்யாணம், காது குத்தல், சீமந்தம் எல்லாமே வந்து இந்த மாதத்தில் நடக்கக்கூடியதாக இருக்கும். அதனால் இந்த மாதம் வந்து தட்சிணாயனத்தில் ஒரு பெரிய ஏற்றமான மாதம். ஏன்னா இதுக்கு அடுத்து வந்து பார்த்தோம்னா புரட்டாசி மாதம், அது பித்திருக்களுக்குன்னே சொல்லக்கூடியது. அதனால் இந்த மாதத்தில் வந்து திருமணங்கள் அதிகமாக நடக்கும். எல்லா விதமான விசேஷங்களும் நல்லபடியாக நடக்கும். எல்லாரும் கூடி குளிர்ந்து எல்லோர் எம்பாவாய் மாதிரி எல்லாரும் கூடி இருக்கக்கூடிய காலகட்டமாக அமைய போகிறது. இந்த மாதத்தில் பார்த்தாலேயானால் எல்லா விதமான ஏற்றமான காலகட்டங்களும் நடக்கிறது. இந்த மாதத்தில் செவ்வாய் பகவானும் மாறுறார். 26/8/2024 அன்னைக்கு ரிஷபத்தில் இருக்கிற செவ்வாய் மிதுனத்திற்கும், சுக்கிர பகவானும் வந்து சிம்மத்தில் இருக்கிற சுக்கிரன் வந்து கன்னியில் மாறி நீச்சப்பட்டு போகிறார். அதற்கு பிறகு இந்த மாத கடைசி, அதாவது 31/8/2024 அன்னைக்கு புதன் வந்து கடகத்திலிருந்து சிம்மத்துக்கு வர்றார். இதுதான் வந்து இந்த கோல்சாரத்தின் பெயர்ச்சிகள் இந்த மாதத்தில் நடக்கக்கூடியது. சரி, உங்களுக்கு அஸ்ட்ராலாஜிக்கல் கன்சல்ட் தேவைப்பட்டதுன்னா என்னுடைய மொபைல் நம்பர் கீழே ஸ்க்ராலிங்கில் போயின்னு இருக்கும். உங்களுக்கு தேவைப்பட்டதுன்னா எனக்கு ஃபோன் பண்ணுங்க. உங்களுடைய date, time, place of birth, உங்களுடைய பெயர், உங்களுடைய தாய் தகப்பனார் பெயர் நீங்கள் அனுப்பிச்சிங்கன்னா உங்களுடைய ஜாதகத்தை போட்டு அதில் சந்தி இருக்கா, நட்சத்திர சந்தி இருக்கா, பாத சந்தி இருக்கா, லக்ன சந்தி இருக்கா அப்படின்றது எல்லாத்தையும் பார்த்துட்டு உங்களுடைய இன்றைய கோல்சாரத்தை வைத்து என்ன நிலைமைன்றதையும் பார்த்துட்டு உங்களுடைய தசாபுக்தி அந்தரம் சூக்ஷ்மம் இதெல்லாத்தையும் பார்த்துட்டு உங்களுக்கு உண்டான எளிய பரிகாரம், உங்களுடைய பிரச்சனைகள் என்ன அப்படின்றது எல்லாத்தையும் அசஸ் பண்ணி நான் சொல்கிறேன். உங்களுக்கு அதற்கு உண்டான கட்டணம் என்னன்றதையும் சொல்கிறேன். அந்த கட்டணத்துக்கு உண்டான பேமெண்ட்டை போட்டுட்டு UTR number share பண்ணுங்க, உங்களுக்கு அப்பாயின்மெண்ட் தரேன். இப்போது மேஷம் முதல் மீனம் வரை ஆவணி மாதம் குரோதி வருஷத்திற்கு உண்டான பலன்களை ஒன்று ஒன்றா பார்க்கலாம். மிதுனம், மிருகசீரிஷம், திருவாதிரை, புனர்பூசம் இந்த 3 நட்சத்திரம் 9 பாதங்களை கொண்ட ராசி. ராசியின் அதிபதினு சொல்லக்கூடிய ஒரு புத பகவான் ராசிக்கு 2ஆம் இடத்துல இருக்கார். இந்த மாதம் பிறக்கும்போது பார்த்தோம்னா ராசிக்கு 2ஆம் இடத்துல ராசிநாதனே இருக்கிறது பெரிய விசேஷம். இந்த ஆவணி மாதம் வந்து குரோதி வருஷம் ஆவணி மாதம் 17/8/2024 16/9/2024 வரலும் உண்டான மாதத்தில் ராசிநாதன் 2ஆம் இடத்துல இருக்கிறது, குடும்பம், வாக்கு, தனஸ்தானத்தில் இருக்கிறது பெரிய ஏற்றம். இதன் மூலியமாக பார்த்தாலேயானால் குடும்பத்தில் நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டம். பணவரவிற்கு பஞ்சம் இருக்காது. திடீர் பணவரவு வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. இந்த மாதத்தில் பார்த்தோம்னா 26ஆம் தேதி அன்றைக்கே வந்து செவ்வாய் பகவான் உங்களுடைய ராசிக்கு வந்துடுறதும், 3ஆம் இடத்துல இருக்கக்கூடிய சுக்கிரன் 4ஆம் இடத்துல போய் நீச்சப்படுறதும் மாறுது. இதன் மூலியமாக பார்த்தடையானால் உங்களுடைய ராசியிலேயே 11ஆம் அதிபதி 6, 11க்கு உண்டானவர் வந்து உட்கார்றதுனால புதிய வேலை அமையக்கூடிய வாய்ப்பு உண்டு. வேலையின் மூலியமாக நல்ல ஒரு லாபம் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. ஆனால் வீட்டை விட்டு பிரிந்து செல்லக்கூடிய காலகட்டமாக இருக்கும். இளைய சகோதரத்தை விட்டு பிரியக்கூடிய காலகட்டமாக இருக்கக்கூடும். உங்களுடைய ராசிக்கு 3ஆம் இடத்துல சூரிய பகவான், இந்த மாச கிரகம்னு சொல்லக்கூடிய 3ஆம் இடத்துல சூரிய பகவான் வர்றது பெரிய விசேஷம். இதன் மூலியமாக உங்களுடைய முயற்சிகள் அனைத்தும் வெற்றி பெறும். அதனால் கவலைப்பட தேவையில்லை. 4ஆம் இடத்துல இருக்கக்கூடிய சுக்கிரன் வந்து நீச்சப்பட்டு போகிறதே அப்படின்னு கவலைப்பட வேண்டாம். 4ஆம் இடத்தில் திக்பலம் வர்றார். அதாவது சுக்கிர பகவானுக்கு திக்பலம் வர்றதுனால ஆட்சி பலம் பெற்றதற்கு சமம். குழந்தை பிராப்தி ஏற்படக்கூடிய பாக்கியம் நிச்சயமாக உண்டு. ஏன்னா 5ஆம் அதிபதி 4ஆம் இடத்தில் திக்பலம் பெறுறது பெரிய விசேஷம். இவ்வளவு நாளாக வந்து குழந்தை இல்லாதவர்களுக்கு குழந்தை பிராப்தி ஏற்படக்கூடிய பாக்கியம் நிச்சயமாக உண்டு. ஏன்னா புத்திர காரகன் வந்து 12ஆம் இடத்திலிருந்து புத்திரஸ்தான அதிபதியான சுக்கிரனை பார்க்குறதும், சுக்கிரன் 4ஆம் இடத்துல திக்பலம் பெறுறதும் பெரிய விசேஷம். கேதுவோட சம்பந்தத்தில் இருக்கிறது அப்படின்றது வந்து கர்ப்பத்தை ஜாகிரதையாக பார்த்துக்கணுன்றதானே தவிர கர்ப்பம் உண்டாகக்கூடிய வாய்ப்புகள் மிகவும் அதிகமாக உண்டு. இந்த மாதம் உங்களுடைய ராசிக்கு 3ஆம் இடத்தை வந்து சனி பகவான் பார்க்குறார். உங்களுடைய ராசிக்கு 9ஆம் அதிபதி அப்படின்னு சொல்லக்கூடியவர் ஆட்சி பெற்ற சனி பகவான் வக்கரகதியில் இருக்கார். அதனால் சூரியன் வந்து ஆவணி மாதம்ன்றதுனால சிம்ம மாதத்தில் சிம்மத்தில் சூரியன் ஆட்சி பெற்று போயிருக்கிறதுனால அவரே எல்லாவற்றிற்கும் பவர்ஃபுல்லாக இருக்கக்கூடியவர். அதனால் சூரியனை மாற்றி எந்த ஒரு கிரகங்களும் இருக்க முடியாது ராகு கேதுவை தவிர. அதனால் பார்த்தலையானால் சூரியன் சனியை பார்க்கறதுனால கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு பெரிய ஏற்றம் இருக்கும். தந்தையின் மூலியமாக நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டம். தொழிலில் பெரிய அபிவிருத்தி கிடைக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும். தந்தையின் மூலியமாக புதிய தொழில் அமையக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. இந்த மாதம் பார்த்தோம்னா உங்களுடைய ராசிநாதன் 2ஆம் இடத்துலேருந்து 3ஆம் இடத்துக்கு போகிறார். அதாவது 31/8 அன்றைக்கி பார்த்தோம்னா 2ஆம் இடத்துலேருந்து 3ஆம் இடத்துக்கு புத பகவான் போகிறார். உங்களுடைய முயற்சிகள் அனைத்தும் வெற்றியடையும். எழுத்து பணியில் இருக்கிறவாளுக்கு நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டம். கவிஞர்கள், கதை ஆசிரியர்கள் இவாளுக்கெல்லாம் நல்ல ஒரு ஏற்றம். ஆர்ட் டைரக்டர்ஸுக்கு பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடும். அதை தவிர அக்கௌண்ட்ஸு காமர்ஸ் படிக்கிறவாளுக்கு, அதை தவிர பேங்கிங் அக்கௌண்ட்ஸில் இருக்கிறவாளுக்கு, சார்ட்டர்ட் அக்கௌண்டன்ஸுக்கு இவாளுக்கெல்லாம் பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய மாதமாக இந்த மாதம் அமைய போகிறது. இந்த மாதத்தில் பார்த்தாலேயானால் உங்களுடைய ராசிக்கு 4ஆம் இடத்துல கேது பகவான் இருக்கிறதுனால தாயினுடைய உடல்நிலையில் சற்று பின்னடைவு இருக்கக்கூடிய காலகட்டமாக அமையும். 10ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய ராகு அபரிமிதமான தொழிலில் பெரிய ஏற்றத்தை கொடுக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும். ராசியிலேயே செவ்வாய் வர்றதுனால உங்களுக்கு ரியல் எஸ்டேட்டு, லேண்டு சம்பந்தமான வியாபாரத்தில் பெரிய திடீர் மாற்றங்கள், பெரிய ஏற்றங்கள் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு. வேலை செய்யும் இடத்துல பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு. அதுவும் 6ஆம் இடத்தினுடைய சம்பந்தம்னு சொல்லும்போது இந்த இரத்த சம்பந்தமாக ரத்தம் வங்கி அந்த மாதிரியான சம்பந்தங்கள், இல்லைன்னா மருத்துவ உபகரணங்கள் அந்த மாதிரியான விஷயங்களில் வியாபாரம் பண்ணுற வாழ்க்கை, அதை தவிர அந்த மாதிரியான விஷயங்களில் வந்து பண்ணுற வாழ்க்கை பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக அமைய போகிறது. இந்த மாதத்தில் உங்களுடைய ராசிக்கு 12ஆம் இடம் அதாவது குரு பகவான் இருக்கிறதுனால சுபத்துவம் அதிகமாக அடையிறதுனாலையும் நல்ல ஒரு ஏற்றம், வெளிநாடு வெளியூர் பிரயாணம் செல்லக்கூடிய பாக்கியம் உண்டு. படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடும். அதை தவிர பார்த்தாலேயானால் வெளிநாடு போய் படிக்கணும்னு நினைக்கிறவாளுக்கு கொஞ்சம் பின்னடைவு இருக்கும். ஏன்னா 9ஆம் இடத்துல சனி வக்கரகதியில் இருக்க ஒரு நவம்பர் மாதத்துக்கு அப்புறம் பார்த்தாலும் நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக அமைய போகிறது. இந்த மாதத்தில் பார்த்தாலேயானால் பொதுவாக 4 கிரகங்கள், அதாவது சூரியன், புதன், செவ்வாய் மற்றும் சுக்கிரன், இந்த 4 கிரகங்கள் தான் மாத கிரகங்கள்னு சொல்லக்கூடியது. இந்த மாத கிரகங்களை வச்சு தான் இந்த மாதத்தை சொல்லுவோம். செவ்வாய் பகவானும் உங்களுடைய ராசியிலிருந்து ராசிக்கு 4ஆம் இடத்தை பார்க்குறதும் பெரிய விசேஷம். அதனால் வந்து 4ஆம் இடம் வந்து செவ்வாய் சுக்கிரனையும் பார்க்குறார். அதை தவிர பார்த்தாலேனா உங்களுடைய சப்தமத்தையும் பார்க்குறார். இதனால் வந்து எதிர்பாலினத்தவர் மூலியமாக சிறு சிறு பிரச்சனைகள் வரும். பார்ட்னர்ஷிப் பிஸ்னஸில் பிரச்சனைகள் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. 6ஆம் அதிபதி 7ஆம் இடத்துல இருக்கிறதுனால 7ஆம் இடத்தை பார்க்கறதுனால கண்டிப்பாக பார்ட்னர்ஷிப் பிஸ்னஸில் புதிய கடன் வாங்க வேண்டிய காலகட்டமாக இருக்கும். இருந்தாலும் லாபத்திற்கு பஞ்சம் இருக்காது, கவலைப்பட தேவையில்லை. இந்த மாதம் எல்லா விதமான முயற்சிகளும் நல்லபடியாக இருக்கும்னு சொன்னேன். ஆனால் சில நாட்கள் தவிர்க்க வேண்டிய நாட்கள்னு சொல்லக்கூடியது அது வந்து சந்திராஷ்டம நாட்கள். உங்களுடைய ராசிக்கு 8ஆம் இடத்துல சந்திர பகவான் மறையக்கூடிய காலத்தை சந்திராஷ்டம நாட்கள்னு சொல்கிறோம். அந்த சந்திராஷ்டம நாட்கள் இந்த மிதுன ராசிக்காரர்களுக்கு பார்த்தாலேயானால் 17/8/2024 சாயந்தரத்துலேருந்து 19/8/2024 சாயந்தரம் வரலும் இருக்கக்கூடிய காலகட்டமும், அதை தவிர 13/9/2024 காலகட்டத்திலிருந்து அதை தவிர 16/9/2024 அது வரலும் இருக்கக்கூடிய காலகட்டமும் அமையிறது. இந்த காலகட்டத்தில் புதிய முயற்சி வேண்டாம், வெளியூர் வெளிமாநில பிரயாணம் வேண்டாம். பொதுவாக இந்த மிதுன ராசிக்காரர்கள் இந்த மாதம் கண்டிப்பாக கிருஷ்ணர் கோவிலுக்கு போயிட்டு வாங்க. அதுவும் ஆலிலை கிருஷ்ணர் இருக்கக்கூடிய கோவிலாக இல்லைன்னா கிருஷ்ணர் ராதை இருக்கக்கூடிய கோவிலாக போயிட்டு வாங்க. உங்களுக்கு எல்லா விதமான ஏற்றங்களும் வரும். அதுவும் கிருஷ்ண ஜெயந்தி அன்னைக்கு நிறைய குழந்தைகளுக்கு உங்களால் முடிஞ்ச இது சாப்பாடு கொடுக்கறது அதெல்லாம் வந்து பண்ணுங்க. நல்ல ஒரு ஏற்றமும் மாற்றமும் இந்த மாதம் கண்டிப்பாக வரும். லோகா சமஸ்தா சுகினோ பவந்து. நன்றி, நமஸ்காரம்.
Astro KS Iyengar YouTube channel பார்த்தமைக்கு நன்றிகள். மேலும் இது போன்ற ஆன்மீக ஜோதிஷ தகவல்கள் உங்களை வந்து அடைய Astro KS Iyengar YouTube channel subscribe செய்யவும், பெல் ஐக்கானை மறக்காமல் அழுத்தவும். நன்றி, வணக்கம்.